எல்லாருக்கும் வணக்கம். iTamil அகாடமியோட இந்த ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு விளக்கத்துக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான மைல்கல்ல கொண்டாட போறோம். ஆனா இது வெறும் நம்பர்ஸ் பத்தின ஒரு கதை கிடையாது. இது நம்ம எல்லாருடைய ஒரு எமோஷனல் பயணம். வாங்க, இந்த பயணத்துல என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் உள்ள போய் பார்க்கலாம்.
175401, அதாவது 1,75,401. இது வெறும் ஒரு நம்பர் கிடையாது. டிசம்பர் 2024ல இந்த ஒரு சேனலை ஒரே மாசத்துல பார்த்த பார்வையாளர்களோட எண்ணிக்கை இது. பார்க்கறதுக்கு ஒரு பெரிய வெற்றி மாதிரி தெரியுது இல்லையா? ஆனா இந்த நம்பருக்கு பின்னாடி ஒரு பயங்கரமான ரோலர் கோஸ்டர் கதை ஒளிஞ்சிருக்கு.
வெறும் 2 மாசத்துல ஒரு சேனலோட ஆடியன்ஸ் 500%க்கும் மேல எப்படி உயர முடியும்?
இந்த கிராஃப கொஞ்சம் பாருங்களேன். என்னடா இது, ஒரு மலை மாதிரி மேல ஏறுது, அப்புறம் திடீர்னு ஒரு பள்ளத்துல விழுது, மறுபடியும் ஏறுது, மறுபடியும் விழுது. இத பார்த்தா இது வளர்ச்சியா இல்ல வீழ்ச்சியானே ஒரு நிமிஷம் நமக்கு குழப்பம் வரும். இதுல ஏதோ ஒரு மர்மம் இருக்கு, அதை நம்ம கண்டிப்பா கண்டுபிடிக்கணும்.
ஒரு பக்கம் 7 பணப்பழக்கங்கள் வீடியோ, அதோட கிளிக் த்ரூ ரேட் அதாவது CTR ரொம்ப கம்மி, வெறும் 3.33% தான். ஆனா வியூஸ் 2 லட்சத்துக்கும் மேல போயிருக்கு. இன்னொரு பக்கம் டெக் வீடியோக்களை பாருங்க, வியூஸ் குறைவுதான், ஆனா CTR பாருங்க 11%க்கு மேல இருக்கு.
இந்த சேனல் அவங்களோட ஆரம்ப கால டெக் ரசிகர்களை முழுசா மறக்கல, அவங்களுக்காகவும் ஒரு திட்டம் வச்சிருக்காங்க.
பாருங்க, மார்ச் 2024ல சுமார் 31,000 வியூவர்ஸ்ல ஆரம்பிச்ச பயணம் அடுத்த மாசமே ஏப்ரல்ல டமார்னு பாதியா குறைஞ்சு 18,000க்கு வந்துருச்சு.
எல்லாமே கனவு மாதிரி நல்லா போயிட்டு இருந்தப்போ கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட் காத்துட்டு இருந்தது. அந்த உச்சத்துக்கு அப்புறம் நம்ம சந்திச்சது ஒரு பயங்கரமான வீழ்ச்சி.
சொல்ற மாதிரி தான் வேகமா மேல போனது அதை விட பல மடங்கு வேகமா கீழே வர ஆரம்பிச்சது. அந்த வீழ்ச்சி நாம வளர்ந்த வேகத்தை விட ரொம்ப ரொம்ப அதிகமா இருந்தது. அது ஒரு பேரதிர்ச்சியா இருந்துச்சு. ஆனா அந்த கடினமான நேரத்துல நாங்க உடைஞ்சு போயிடல. அந்த வீழ்ச்சியிலிருந்து மீண்டு வரணும், அதுல இருந்து பாடங்களை கத்துக்கணும்னு முடிவு பண்ணோம். அந்த சரிவு ரொம்ப வலிச்சது. ஆனா அது ஒரு முக்கியமான உண்மையா எங்களுக்கு கத்துக் கொடுத்துச்சு. அந்த பெரிய புயலுக்கு பிறகும் நம்ம கூடவே நின்ன நீங்க நம்மளோட உண்மையான கோர் கம்யூனிட்டி யாருங்கிறத எங்களுக்கு கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துச்சு. அங்கிருந்து மெதுவா மீண்டு வந்து நவம்பர்ல ஒரு சின்ன வேகம் பிடிக்குது. ஆனா அதுக்கப்புறம் நடந்தது தாங்க உண்மையான மேஜிக். டிசம்பர்ல பாருங்க, எங்கேயோ போயிடுச்சு. 1,75,000. இது வெறும் வளர்ச்சி இல்ல, ஒரு வெடிப்பு.
அப்போ நம்ம மனசுல வர்ற முதல் கேள்வி இதுதான். இந்த தாறுமாறான ஏற்ற இறக்கங்கள் ஒரு தோல்வியோட அறிகுறியா, இல்ல இந்த டிஜிட்டல் உலகத்துல வெற்றி எப்படிதான் விசித்திரமா இருக்குமா? இந்த வளர்ச்சிக்கு முன்னாடி வரைக்கும் இந்த சேனலுக்கு ஒரு தெளிவான பாதை இல்ல. டெக், மோட்டிவேஷன்னு எல்லாத்தையும் பத்தி வீடியோ போட்டாங்க. ஆனா எல்லாருக்கும் பிடிக்கணும்னு நினைச்சதால ரிசல்ட் சரியா வரல.
அப்போ நவம்பர் 2024ல அப்படி என்னதான் மாறுச்சு? இந்த கேள்விதான் நம்ம மர்மத்தோட மைய புள்ளி. வாங்க ஆதாரத்தை பாத்திரலாம். இதோ ஆதாரம் இங்க தான் இருக்கு. டேட்டா ரொம்ப தெளிவா சொல்லுது. வளர்ச்சி ஆரம்பிச்ச அந்த கரெக்ட் டைம்ல சேனலோட ஃபோக்கஸ் திடீர்னு பர்சனல் ஃபைனான்ஸ் பக்கம் திரும்புது. குறிப்பா சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸ், அதாவது எஸ்ஐபிகள் பத்தி. இதுதாங்க டேர்னிங் பாயிண்ட்.
அப்போ இங்க விஷயம் எவ்வளோ பேர் பார்த்தாங்கன்றது மட்டும் இல்ல, நம்ம புதிரை விடுவிக்கிற முதல் துப்பு அந்த வளர்ச்சி எவ்வளோ பெருசுன்றதுல இல்ல, மாறா அதற்கு காரணமான யாரு அவங்கன்றதுல தான் இருக்கு.
சேனலோட பார்வையாளர்களை பார்த்தா ஒரு ஆச்சரியமான விஷயம் தெரிய வருது. கிட்டத்தட்ட 73% ஆண்கள், மீதி 27% தான் பெண்கள். இது ஏன் ஒரு முக்கியமான துப்புன்னு நீங்க கேட்கலாம். அடுத்த டேட்டாவை பார்த்தா உங்களுக்கே புரியும்.
இங்க பாருங்க, 35ல இருந்து 44 வயசுக்குள்ள இருக்கிறவங்க தான் முதல் இடத்துல இருக்காங்க. அதுக்கடுத்து 25 34, அப்புறம் 45 54 வயசு பிரிவினர். இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருது? ரொம்ப சிம்பிள். இந்த சேனலோட முக்கிய ஆடியன்ஸ் வேலைக்கு போற, தங்களோட கெரியர்ல கவனம் செலுத்துற நடுத்தர வயசுல இருக்கிறவங்க தான்.
நிறைய வியூஸ் வாங்குறது ரொம்ப முக்கியம்தான். ஆனா இந்த மேற்கோள் சொல்ற மாதிரி அது மட்டுமே முழுமையான கதை இல்ல.
சரி, இப்ப நம்ம கிட்ட ரெண்டு முக்கியமான துப்பு இருக்கு. ஒன்னு, பார்வையாளர்கள்ல பெரும்பான்மையானவங்க ஆண்கள். ரெண்டு, அவங்க வேலைக்கு போற வயசுல இருக்கிறவங்க. இது ரெண்டையும் ஒன்னா சேர்த்தா நமக்கு ஒரு தெளிவான சித்திரம் கிடைக்குது. இந்த சேனலோட கோர் ஆடியன்ஸ் யாருன்னா தன்னோட கெரியர், நிதி நிலைமை, நீண்டகால திட்டமிடல் இதுலெல்லாம் கவனம் செலுத்துற ஒரு ஆண். இந்த ஒரு கண்டுபிடிப்பு தான் நம்மள புதிரோட கடைசி கட்டத்துக்கு கூட்டிட்டு போக போகுது.
இதோ நம்ம எல்லா கேள்விக்கும் பதில் இங்கதான் இருக்கு. இதத்தான் ஸ்மோக்கிங் கன்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க, நவம்பர் டிசம்பர் மாசங்கள்ல வெளியான டாப் வீடியோக்கள். தலைப்புகளை கவனிச்சிங்களா? மாசம் 1000 ரூபாய் SIP, சக்தி வாய்ந்த SIP, நிதி சுதந்திரம், எல்லாமே முதலீடு நிதி திட்டமிடுதல் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள். இப்போ இந்த வீடியோக்கள் ரிலீஸ் ஆன தேதியையும் நாம முன்னாடி பார்த்த அந்த வளர்ச்சி கிராஃபையும் ஒப்பிட்டு பாருங்க. அப்படியே கனெக்ட் ஆகுது இல்லையா?
அப்போ மர்மம் தீர்க்கப்பட்டது. ரொம்ப சிம்பிள். சரியான ஆடியன்ஸ், அவங்களுக்கு தேவையான சரியான கண்டென்ட், அதுவும் சரியான நேரத்துல கிடைச்சிருக்கு. வேலைக்கு போற, எதிர்காலத்தை பத்தி யோசிக்கிற ஆண்களுக்கு நிதி சம்பந்தமான கண்டென்ட் தேவைப்பட்டிருக்கு. இந்த சேனல் கரெக்டா அந்த நேரத்துல SIP பத்தின வீடியோக்களை போட்டு அவங்களோட தேடலுக்கு தீனி போட்டிருக்கு. விளைவு நாம பார்த்த அந்த நம்ப முடியாத வளர்ச்சி.
இந்த டைம் லைன்ல அந்த ஃபார்முலா நிஜமாவே வேலை செய்யறத நீங்களே பார்க்கலாம். ஜூன் 2024ல வெறும் 18,000 பார்வையாளர்கள் இருந்திருக்காங்க. டிசம்பர்ல SIP வீடியோக்களால் 1,75,000ங்கிற வரலாற்று உச்சத்தை தொடுது. அதுக்கப்புறம் பார்வையாளர்கள் எண்ணிக்கை சரிஞ்சாலும் பிப்ரவரியில 52,000ங்கிற ஒரு புதிய உயர்ந்த இடத்துல நிக்குது. இதுதான் அந்த உச்சம் மற்றும் நிலைப்படுத்துதல் முறை. ஒவ்வொரு ஆளையும் சேனல் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்கு.
இந்த மொத்த அனாலிசிஸையும் நாம ஒரு சிம்பிளான 3 ஸ்டெப் ஃபார்முலாவா மாத்தலாம். ஸ்டெப் 1, உங்க கோர் ஆடியன்ஸ் யாருன்னு ஆழமா புரிஞ்சுக்கோங்க. அவங்க யாரு, என்ன யோசிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸ்டெப் 2, அவங்களோட முக்கியமான பிரச்சனை இல்லைன்னா தேவை என்னன்னு கண்டுபிடிங்க.
ஸ்டெப் 3, அந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கற மாதிரி அவங்களுக்காகவே கண்டென்ட்டை தொடர்ந்து உருவாக்குங்க. இந்த சேனல் இந்த 3 விஷயத்தையும் அவ்வளோ கச்சிதமா செஞ்சிருக்கு.
அவங்க தங்களோட தீவிரமான டெக் ரசிகர்களை கைவிடல. அதுக்கு பதிலா ஒரு ரொம்ப புத்திசாலித்தனமான வேலையை செஞ்சிருக்காங்க. அவங்களுக்காகவே பிரத்யேகமா iTamil Techன்னு ஒரு புதிய சேனலை ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பொதுவான பார்வையாளர்களுக்கு ஒரு சேனல், தீவிரமான டெக் ரசிகர்களுக்கு ஒரு சேனல்னு ரெண்டு பேருக்கும் அவங்களுக்கு பிடிச்சதை கொடுக்க முடியும். நாம முதல்ல பார்த்த அந்த குழப்பமான ஏற்ற இறக்கங்கள் நிறைஞ்ச வரைபடம் ஒரு தோல்வியே இல்ல. அதுக்கு பேரு தான் நிலையற்ற வளர்ச்சி. அதாவது பெரிய அலைகளை உருவாக்கி அதன் மூலமா சேனலோட ஒட்டுமொத்த வளர்ச்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறது.
இந்த ஒரு வரியில எல்லா அடக்கமும் இருக்கு. பிரம்மாண்டமான வளர்ச்சியோட ரகசியம் எல்லாரையும் போய் சேர்றதுல இல்ல, அது சரியான ஒருத்தருக்கு ரொம்ப ஆழமா முக்கியத்துவம் கொடுக்கறதுல தான் இருக்கு. நீங்க எல்லாருக்காகவும் கண்டென்ட் பண்ண தேவையில்ல. ஆனா ஒரு குறிப்பிட்ட ஆடியன்ஸுக்கு நீங்க ரொம்ப முக்கியமானவரா இருந்தா போதும், உண்மையான வளர்ச்சி அங்கதான் ஆரம்பிக்கும். சிம்பிளா சொல்லணும்னா நாங்க கத்துக்கிட்ட பாடம் இதுதான். எங்க கூட நின்ன உங்களுக்காக உங்களுக்கு பிடிச்ச உங்களுக்கு பயனுள்ள விஷயங்களை தொடர்ந்து கொடுக்கணும். இதுதான் நம்மளோட புதிய மந்திரமா மாறுச்சு. சரி, இப்போ நம்ம நிகழ்காலத்துக்கு வருவோம். இந்த முழு கதையும் உங்ககிட்ட ஏன் சொன்னேன்னா, இன்னைக்கு நாம சேர்ந்து நிக்கிற இந்த இடத்த, இந்த தருணத்தை கொண்டாடத்தான்.
நீங்க பார்த்த இந்த ஏற்ற இறக்கங்கள், இந்த கிராஃப், இதெல்லாம் ஸ்கிரீன்ல தெரியிற வெறும் எண்கள் கிடையாது. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய உணர்வுபூர்வமான பயணம் இருக்கு. இந்த முழு பயணத்திலையும் ஒவ்வொரு வெற்றியிலையும் ஒவ்வொரு சரிவிலையும் நீங்க எங்க கூடவே இருந்தீங்க. இது நாமும் நீங்களும் ஒன்னா சேர்ந்து பயணிச்ச ஒரு கதை. புயல்ல கரைஞ்சு போன கப்பலா இல்லாம புயலுக்கு பிறகும் உறுதியா நிக்கிற ஒரு கலங்கர விளக்கமா நாம இன்னைக்கு இருக்கோம்னா அதுக்கு காரணம் நீங்க மட்டும்தான். Thank you. So இந்த 50,000ங்கிறது ஒரு கொண்டாட்டம் மட்டும் இல்ல, இது ஒரு புதிய ஆரம்பம். இப்போ நீங்க சொல்லுங்க, நம்ம குடும்பம் அடுத்து எதை நோக்கி பயணிக்கணும்? என்னென்ன விஷயங்களை நாம ஒன்னா சேர்ந்து கத்துக்கலாம், அலசலாம்? உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம பயணத்தை ஒன்னா சேர்ந்து தொடருவோம்.